நீங்க எந்த படத்தை, தாய்மார்கள் ஏன் அதிகமா எம்ஜிஆர் படத்தை பார்க்கறாங்க, ஏன் வந்து உட்கார்றாங்கன்னா, திரைப்படத்துல தாய்மார்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அந்த தலைவர் வருவார். தேட்டர்ல ரெடியா நம்மளாம் உட்காந்துருக்கும், தலைவர் வந்துருவாரா எப்படியும். அந்த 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 பிம்பத்தை உருவாக்குறார். பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா அங்க புரட்சி தலைவர் வந்து நிப்பாரு அப்படின்னு சினிமாவில மட்டும் இல்ல, நேர்லையும் செஞ்சு காட்டினவர். எவ்வளவு பேர் சாதனை அது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டில இருந்து ஒரு தொகுதியில தேர்தலில் ஒருத்தர் எம்எல்ஏவுக்கு நின்னார்னா நாமினேஷன் தாக்கல் பண்ணதுல இருந்து ஓட்டு போட்டு முடிக்கிற வரைக்கும் அவர் எப்படி சுத்துவாரு, எங்கெங்க தேடுவாரு, வீடு வீடா அலைவாரு, ராத்திரி பகலா தூக்கம் இல்லாம சுத்தின ஒரு வேட்பாளர். ஆனா தான் நின்ன தொகுதியில அவர் இல்ல, அந்த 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 மாநிலத்திலே அவர் இல்ல, அந்த மாநிலம் இருக்கிற நாட்டிலே அவர் இல்ல, வெளிநாட்டுல அமெரிக்காவில ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு இந்த தமிழ்நாட்டுல ஒரு கோடியில ஒரு மூலையில ஒரு தொகுதியில ஒருத்தர் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகிறார்னா அந்த முதல் சாதனை செய்தவர் புரட்சி தலைவர் MGR. படுத்துக்கிட்டே வேற யாரும் செய்யல.